நடிகர் தனுஷ் ரஜினியின் மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என இரு மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் இருவரும் பிரிந்து வாழ மூன்று ஆண்டுகளுக்கு முன் முடிவெடுத்தனர். மீண்டும் இருவரும் இணைந்து விடுவார்கள் என ரசிகர்கள் நினைத்திருந்தனர். ஆனால் விவாகரத்து வழக்கில் நீதிபதி கேட்டபோது விவாகரத்து செய்வதில் இருவருக்கும் பரஸ்பர சம்மதம் என இருவரும் தெரிவித்தனர். இதையடுத்து அதிகாரப்பூர்வமாக இருவருக்கும் விவாகரத்து கொடுத்தது நீதிமன்றம். இதனிடையேதான் பத்திரிகையாளர் பயில்வான் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தனுஷ் உடனான விவாகரத்துக்கு பிறகு ஐஸ்வர்யா காதலில் உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இதை கேள்விப்பட்ட லதா ரஜினிகாந்த் ஏற்கனவே காதலித்து திருமணம் செய்து அது தப்பாகி போய்விட்டது. உனக்கு இரண்டு பசங்க வாலிப வயசுல இருக்காங்க, இனி நீ காதல் திருமணம் செய்வதை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உனக்கு துணை வேண்டுமென்றால் நாங்கள் பார்க்கும் மாப்பிள்ளையை கட்டிக்கொள். உனக்கு இனி காதல் திருமணம் எல்லாம் கிடையவே கிடையாது என கண்டிப்பாக கூறியுள்ளதாக பயில்வான் கூறியுள்ளார்.